ம் பேசுங்க.
அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நமது மீன லக்னக்காரர்களுக்கு என்னென்ன பரிகாரம் செய்து நமது இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக கோவில் பரிகாரம் மூலியமாக நமது திருமதி தனபாகியம் அவர்களிடம் கேட்போம்.
மீன லக்னக்காரர்கள் வந்து இந்த ஆண்டு வந்து எந்த வித தோஷத்துலேருந்தும் விலகணும்னா பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ வழிபாட்டில் வந்து நந்தியம் பெருமானுக்கு வந்து தயிர் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வர்றது குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு மாதங்களுமே அஷ்டமி திருநாளில் வந்து சொர்ணாகர்ஷ்ண பைரவர் பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மலைமேல் உள்ள சிவன் வழிபாடு, பாத யாத்திரை போதல், திரு திருவண்ணாமலை கிரிவலம் வருதல், அருகில் உள்ள அம்மன் ஆலயங்கள் வழிபாடு. நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து எங்கே கிளம்புனாலுமே, வெளியூர் பிரயாணம் சென்றாலும் சரி, ஒரு காரியம் செயல்படுத்தணும்னாலும் சரி, அருகில் உள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணி அல்லது காவல் தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு உங்கள் ஊர்லேருந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கிளம்புங்க. உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி மாணவி. அடுத்ததாக நமது தாந்திரிக நிபுணர் திரு நந்தகுமார் ஐயா அவர்களிடம் மீன லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்று பார்ப்போம்.
மீன லக்னத்துக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு colour dress, blue colour dress போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமானது. அதே போல் சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிட்றத முற்றிலும் தவிர்த்துக்கணும், வேறு சாய்ஸே இல்லை. அதே போல் பைரவர் காலை நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கணும். பைரவர் தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த லக்னத்தில் இருக்கிற சனி பகவானோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். ஸோ பைரவரை தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணுங்கள். இப்போ சனி பலம் உள்ளவங்க, சனி சம்மந்தப்பட்டவங்க காசி பரிகாரம், மோயாமரி பரிகாரங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. இல்லை அங்கே இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே வாங்க. இது ஒரு ஒரு கடமையாகவே வச்சுக்கோங்க. பறவைகளுக்கு உணவளிக்கணும், முக்கியமாக காகங்களுக்கு உணவளிச்சுட்டே வரணும். நல்லெண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெயில் குளிக்கிறது, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் கோயில்களுக்கு கொடுக்கறது, இது என் நல்லெண்ணெயும் எள்ளும் கலந்த உணவுகளை வந்து பறவைகளுக்கு வைக்கிறது, காகங்களுக்கு வைக்கிறது, இதெல்லாமே ரெகுலர் பேசிஸில் அவங்க வந்து கம்பல்சரி பண்ணியே தீரணும். அதே போல் உழவார பணி ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து உடம்பு அழுக்காகிற அளவுக்கு அவங்க போய் வேலை பார்த்தாங்க, வே உழைச்சாங்க, இல்லை வேற ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணி.